Dharmapuri அருகே வீட்டிற்குள் நுழைந்த 4 அடி நீளம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பை தீயணைப்பு வீரர்கள் பிடித்தனர். மணிவண்ணன் என்பவரின் வீட்டிற்குள் பாம்பு நுழைந்ததை பார்த்த அக்கம்பக்கத்தினர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதையடுத்து பாதுகாப்பு உபகரணங்களுடன் அங்கு வந்த வீரர்கள் பாம்பை பிடித்தனர்.
நீ போயிருவதியா?
கோவை காரமடை நகர்மன்ற அவசர கூட்டத்தில் வாரச்சந்தை சுங்கவரி வசூல் ஏலம் ஒப்புதல் தொடர்பாக உறுப்பினர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விலைப்பட்டியலில் வெளிப்படைத்தன்மை இல்லாததால் அதனை மாற்றக்கோரி உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். பின்னர் வாக்கெடுப்பில் அனைத்து உறுப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவித்ததால் தீர்மானம் நிறைவேற்றாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு நகர்மன்ற தலைவர் உஷா பதிலளிக்காததால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
நிராகரிக்கிறோம். இந்த தீர்மானத்தை நிறுத்தி விலையை நிர்ணயப்படுத்துறதுக்கு பின்னாடி தான் வந்து டெண்டர் வைக்கணும். இதை நிராகரிக்கிறோம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே வீட்டில் மின் மோட்டாரில் இருந்து மின்சாரம் பாய்ந்து 3 வயது குழந்தை உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியது. தேவதானப்பட்டியைச் சேர்ந்த மொக்கை பாண்டியன் என்பவரது வீட்டில் பேரூராட்சி சார்பில் விநியோகிக்கப்படும் குடிநீரை மின் மோட்டார் மூலம் முதல் தளத்தில் உள்ள தொட்டியில் சேமித்து வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். மின் மோட்டாரின் வயர் தரைத்தளத்தில் கிடந்த நிலையில் விளையாடிக் கொண்டிருந்த அவரது 3 வயது குழந்தை இளமாறன் தவறுதலாக அதை மிதித்துள்ளது. இதில் மின்சாரம் பாய்ந்து தூக்கி வீசப்பட்டதில் குழந்தை உயிரிழந்தது. தூத்துக்குடி மாவட்டம் வெம்பூர் அருகே சிப்காட் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகளின் எதிர்ப்பையும் மீறி 2700 ஏக்கர் பரப்பளவிலான விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் பணி நடைபெறுவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து 300க்கும் மேற்பட்டோர் வெம்பூர் VAO அலுவலகத்தில் இருந்து தபால் நிலையம் வரை கண்டன முழக்கமிட்டவாறு சென்று முதலமைச்சருக்கு தபால் அனுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர்.
போட்டுக்க, கையில வாங்கக்கூடாது.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் பள்ளி மாணவ மாணவிகள் 100 வினாடிகளில் 13 யோகாசனங்கள் செய்து உலக சாதனை நிகழ்த்தினர். நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பு இந்த உலக சாதனையை கண்காணித்து அங்கீகரித்தது. உலக சாதனை நிகழ்த்திய மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் கழிவுநீர் குழியில் மூழ்கி உயிரிழந்த குழந்தையின் பெற்றோருக்கு முதலமைச்சர் நிதியுதவி அறிவித்துள்ளார். டி ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த சந்தனக்கருப்பு கிருஷ்ணவேணி தம்பதியின் 4 வயது மகனான கேசவன் கழிவுநீர் குழியில் மூழ்கி உயிரிழந்தார். இதற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உயிரிழந்த குழந்தையின் பெற்றோருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து 3 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளார். திருப்பத்தூரில் பிரியாணியில் கரப்பான்பூச்சி இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வெங்கடேசன் என்பவர் விமல்ராஜ் என்பவருக்கு சொந்தமான ஹோட்டலில் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுள்ளார். அதில் கரப்பான்பூச்சி இறந்து கிடந்தது குறித்து அவர் முறையிட்டுள்ளார். அப்போது ஹோட்டல் மீது பழி சுமத்தும் நோக்கில் வெங்கடேசனே கரப்பான்பூச்சியை போட்டு பிரச்சனை செய்வதாக உரிமையாளர் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத் துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் கழுத்தில் மிளகாய் மாலை அணிந்து சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா உட்பட பாரத் ராஷ்டிர சமிதி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்து வரும் நிலையில் மிளகாய் பயிருக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக 25,000 ரூபாய் நிர்ணயிக்க விவசாயிகள் கோரி வருகின்றனர். இதை வலியுறுத்தும் வகையில் கவிதா உட்பட பாரத் ராஷ்டிர சமிதியின் சட்ட மேலவை உறுப்பினர்கள் மிளகாய் மாலை அணிந்து அவைக்கு சென்றனர்.
சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்ப முடியாமல் சிக்கிய இந்த 9 மாதங்களில் சுனிதாவுக்கு அமெரிக்கா எவ்வளவு சம்பளம் கொடுக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. நாசா ஊழியர்களான சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் அமெரிக்க அரசின் மிக உயரிய ஊழியர்கள் மட்டமான GS-15 என்ற தரத்தின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி அவர்களின் ஆண்டு அடிப்படை ஊதியம் தோராயமாக 1,08,00,000 1,41,00,000 ரூபாயாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் விண்வெளியில் கூடுதலாக இருந்ததற்கு நாள் ஒன்றுக்கு 347 ரூபாய் வீதம் 287 நாட்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் மட்டுமே கூடுதலாக வழங்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஈரோடு அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் மீது பின்னால் வந்த மற்றொரு கார் மோதிய CCTV காட்சி வெளியாகியுள்ளது. கைகாட்டி வலசு பகுதியைச் சேர்ந்த விதுபாலா பெருந்துறை சாலையில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த மற்றொரு கார் அதிவேகமாக மோதியது. அதனால் அடுத்தடுத்து 3க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மோதிக்கொண்ட போதிலும் நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி வெட்டுடையார் காளியம்மன் கோயிலில் திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கிய நிலையில் தினமும் பல்வேறு வாகனங்களில் காளியம்மன் எழுந்தருளி வீதியுலா வந்தார். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்ற நிலையில் வெட்டுடையார் காளியம்மன் சர்வ அலங்காரத்தில் தேரில் எழுந்தருள ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர்.
கொடைக்கானல் வில்பட்டி பிரிவு அருகே ராட்சத மரம் வெட்டப்பட்டதால் மண் சரிவு ஏற்பட்டது. பிரதான சாலையின் குறுக்கே மரமும் பாறைகளும் சரிந்து சாலையில் விழுந்ததால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. மரம் மின்கம்பிகளின் மீது விழுந்ததால் மின்சாரமும் துண்டிக்கப்பட்ட நிலையில் 10க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு மின்தடை ஏற்பட்டது.
திருப்பூரில் சக பணியாளரை ஜாமீனில் எடுக்கச் சென்ற பார் பொறுப்பாளரை காவல் ஆய்வாளர் சரமாரியாக தாக்கியதில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருப்பூர் KVR நகர் பகுதியில் உள்ள பார் ஒன்றில் தனசேகர் என்பவர் சப்ளையராக பணிபுரிந்து வருகிறார். மதுபானம் விற்றது தொடர்பான வழக்கில் போலீசார் அவரை கைது செய்தனர். இந்த நிலையில் தனசேகரை ஜாமீனில் விடுவிக்க கோரி பார் பொறுப்பாளர் பாண்டியன் போலீசாரிடம் கேட்டுள்ளார். அப்போது காவல் ஆய்வாளர் உதயகுமார் தாக்கியதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாண்டியன் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே காட்டுப்பகுதியில் உரிய அனுமதி இல்லாமல் செயல்பட்ட மினி பட்டாசு ஆலையில் இருந்த பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. வேலாயுதபுரம் அருகே கோழிப்பண்ணை இடத்தை வாடகைக்கு எடுத்த திருநாத்குமார் என்பவர் ஃபேன்சி ரக பட்டாசுகளை தயாரித்து வந்துள்ளார். இந்நிலையில் அங்கு காவல்துறையினர் திடீர் சோதனை நடத்திய போது பட்டாசு தயாரிப்பில் ஈடுபட்ட 10க்கும் மேற்பட்ட பணியாளர்களை வெளியேற்றினர். 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெடிபொருட்கள் தயாரித்து வைத்திருந்த பட்டாசுகளை பறிமுதல் செய்தனர்.
சென்னை அம்பத்தூரில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டத்தின் போது குடுகுடுப்பைக்காரர் கூறிய வாக்கால் கட்சி நிர்வாகிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். 2026ஆம் ஆண்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமையும் என்று அவர் கூறினார்.
2026 எடப்பாடி ஐயா அரண்மனை ஏறுவார், நல்ல ஆட்சி செய்வார், மக்களுக்கு நல்லதை கொண்டு வருவார்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் மயில் தோகை விரித்தாடிய காட்சி காண்போரை ரசிக்க வைத்தது.
மயிலிறகே மயிலிறகே வருடுகிறாய் மெல்ல, மழை நிலவே மழை நிலவே விழியெல்லாம் ஒன்னுலா.
முதுமலை வனப்பகுதியில் சுற்றித் திரிந்த பெண்மயில் கூட்டங்களுக்கு மத்தியில் ஆண்மயில் ஒன்று தோகை விரித்தாடியது. அந்த வழியே சென்ற மக்கள் தங்கள் செல்போனில் வீடியோவாக எடுத்தனர். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் கவனம் ஈர்த்து வருகிறது.
மார்ச் 21ஆம் தேதி அதிமுக சார்பில் சென்னையில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. எழும்பூர் புகாரி சிராஸ் ஹாலில் வெள்ளிக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இப்தார் விருந்து வழங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் இஸ்லாமிய சமுதாய பெருமக்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே மின் பொறியாளரை தாக்கி தங்க சங்கிலி, ஐபோன், லேப்டாப் வழிப்பறி செய்த இருவரை போலீசார் கைது செய்தனர். சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் வினோத் கடந்த 15ஆம் தேதி கோவையில் நடைபெற்ற தனது தோழியின் திருமண விழாவில் கலந்து கொண்டுவிட்டு இருசக்கர வாகனத்தில் திரும்பியுள்ளார். அப்போது உளுந்தூர்பேட்டை அருகே கும்பல் மறித்து வினோத்திடமிருந்து 2 சவரன் சங்கிலி, ஐபோன், லேப்டாப் உள்ளிட்ட பொருட்களை வழிப்பறி செய்தது.